பக்க சொல்ல, நான் அவர் ஆண்டவர் கூடவே இருக்க விரும்புகிறேன். ஆமென். நீங்க என்னைக்கு இன்னொரு விஷயத்தை உங்கள் அடைக்கலத்துக்காக தேடத் தொடங்குகிறீர்களோ, என்றைக்கு அதை தேவனுக்கு மேல வைக்கிறீங்களோ, அது உங்களுக்கு அடைக்கலமாய் மாறும். அதை அடைக்கலமாய் மாற்ற மாற்ற அது உங்களுக்கு ஒரு கடவுளாய் மாறும். கர்த்தர் அதை விரும்புவதில்லை. என்னையின்றி இன்னொரு சொரூபத்தை இருக்கீங்களா? ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? அது உங்களையும் என்னையும் தூரம் வைத்துவிடும், அல்லது தேவனை தூரம் வைத்துவிடும். எத்தனை பேருக்கு தெரியும் எவ்வளவு இக்கட்டுகள் வந்த போதிலும், இருக்கீங்களா உயிரோட? எத்தனை கஷ்டங்கள் வந்த போதிலும், எவ்வளோ சோதனைகள் வந்த போதிலும், நீ தேவன் உங்களை விட்டு விலகவே இல்லைங்க. நீங்க இன்னைக்கு இடிதடி மாதிரி உட்காந்துருக்கீங்க பாருங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு காரணம் தான், கர்த்தர் உங்களை கைவிடவே இல்லை. இப்படி சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. நீங்க தான் விலகினீங்க, அவர் விலகவே இல்லை. ஏன்னா அவர் வாக்குத்தத்தமே ஒன்றுதான், நான் உன்னை விட்டு விலகுவதுமே. He never moved, but we have moved away. இன்னைக்கு அவரை விட்டு தூரமாய் போகாமல், வேற எதையுமே அடைக்கலமாய் மாற்றாமல், கர்த்தருடைய சமூகத்தில் அவரை உயர்த்தி பிடித்து கொண்டு, அதனால வாக்கிங் போக வேணாம் நான் சொல்லல, விளையாட்டுகளை நான் தடுக்கல, ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நல்ல குடும்ப விஷயங்களை தடுக்கல. ஆனா எதுவுமே தேவனை காட்டிலும் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கக்கூடாது. மனம் சோறும் போது, இக்கட்டு வரும்போது எதையாவது ஒன்றை தேடும் என்று நினைப்பது மனித இருதயம். நான் ரொம்ப சோர்ந்து போகிறேன், எனக்கு ஒரு ரிலீஃப் வேணும். இக்கட்டில பைபிள் அழகா சொல்றார், மலை பெயர்ந்து சமுத்திரத்தில் விழுந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தர் எனக்கு அடைக்கலம். எத்தனை பேர் முதலிடத்தை என் கர்த்தருக்கு கொடுப்பேன்னு சொல்றவங்க இருந்தா கையை தட்டி உயர்த்தி ஒரு ஆமீன் சொல்ல மாட்டேன். God is my refuge. God is my refuge. Hallelujah. பக்க சொல்ல, நீ என் ஃப்ரெண்டா கூட இருக்கலாங்க, ஆனா என் தேவனை தான் நான் முதல் இடத்துல வைப்பேன். அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாத்திலுமே அந்த முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்து வாழ்ந்து பாருங்களேன், வெற்றியை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். ஹல்லேலூயா. அவர்தான் உங்கள் தேற்றவாளன். வேற தேறுதல்களை தேட வேணான்னு நான் சொல்லல, ஆனா தேடுவதற்கு முன்பாக நீங்க செல்ல வேண்டிய அடைக்கலம் கர்த்தர் ஒருவரே. நம்பர் ஒன், நீங்க வேறு அடைக்கலங்களை தேடினால் அது உங்களையும் தேவனையும் தூரமாய் வைக்கும். ரெண்டாவது, ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ராங் ரெஃப்யூஜ், ஒரு ஒரு வேண்டாத அடைக்கலத்தை நம்ம தேடும் போது அது நமக்குள்ள ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வரும். எத்தனை பேருக்கு தெரியும், இந்த உலகத்தில் காணக்கூடியதை குறித்து ஞானியாகிய சாலமோன் பிரசங்கியில் எழுதும் போது இப்படி சொன்னார், மாயை மாயை மனதுக்கு சஞ்சலம். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், பார்த்ததுக்கு அப்புறம் முடிவை பன்னெண்டாம் அதிகாரத்தில் எழுதுகிறார். காரியத்தின் கடைத்தொகை என்னவென்றால் கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளில் பிரியமாயிருங்கள், இதுவே மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டதுன்னு முடிக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எல்லாத்துக்காக நன்றி, நீங்க நல்லா இருக்கணும், ஏழு கார் வாங்குங்க, ஐம்பது பங்களா வாங்குங்க, ஆனா எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கு ஏமாற்றத்தை கொண்டு வராத ஒரே ஒரு அடைக்கலம் என் கர்த்தர் ஒருவராய் மட்டும்.
புரிஞ்சிருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? டிப்ரெஷன் அப்படின்ற வேர்டு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ கூட அந்த தலை குனிஞ்சு சில உட்காரும்போது தெரியுது. டிப்ரெஷன் அப்படின்னா தெரியுமாங்க? மன அழுத்தம் அல்லது மன சோர்வு. அப்படியே உட்காந்து உட்காந்து டிப்ர அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. டிப்ரெஷன் நல்லா கேட்டுக்கோங்க. பல அர்த்தங்களை நான் சனிக்கிழமை பைபிள் ஸ்டடியில் டிப்ரெஷனை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஒரு தப் நல்லா கேட்குறீங்களா? நல்லா கேட்குறேன்னு தூக்கத்தில் இருந்து தப்பான ஒரு அடைக்கலத்துக்கிட்ட நிறைய வருஷமாய் போவர் தான் மன அழுத்தம், மன சோர்வு. புரியல? Going to the wrong refuge for many years continually brings depression in you. ஆமென். எனக்கு மன அழுத்தம் இருக்கு, எனக்கு கஷ்டம் இருக்கு. நீங்க உங்க மன அழுத்தம் தே முடிந்து உங்க இதயம் தேற்றப்பட்டு ஆறுதலோடு அவரை மனநிறைவோடு ஆராதிக்க நீங்க போக வேண்டிய இடம் கர்த்தருடைய அடைக்கலம். ஆனா நீங்க வேற அடைக்கலங்களை தேடி அந்த அடைக்கலத்தில் ரொம்ப நாள் தங்கி இருந்தீங்கன்னா அது முடிவு என்ன தெரியுமாங்க? மனசோர்வு. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சிலர் பா சிலர் பார்த்துருக்கீங்களா? நீங்க என்னதான் மனசுல ஆயிரம் தோணுங்க, நீங்க மனுஷன் தாங்க, நீங்க இப்போ கூட என்னென்ன தோணுதோ, அவரு சொக்கா ஏன் அப்படி கலரா இருக்கு அப்படி தோணும், என்னென்னமோ தோணுங்க, நம்ம எல்லாருக்கும் தோணும். ஆனா இந்த தோணும் போதெல்லாம் ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அந்த தோன்ற, எப்படி சொல்லலாம் தமிழ, அந்த தோன்ற அந்த நினைக்கிற அடைக்கலத்துல நீ ரொம்ப நாள் இருந்துட்டீன்னா அது உனக்கு மன அழுத்தத்தை கொண்டு வரும். அது தோன்றுவது சகஜம். ஆனா தோன்றினாலும் நீ எழுந்து இக்கட்டாய் இதயம் தோன்றும் போது நீ போக வேண்டிய இடம் கர்த்தர் தான் உனக்கு அடைக்கலம். இப்ப சங்கீதக்காரனோடு சேர்ந்து சொல்ல போற நீங்க ஆமீன் சொல்ல, கர்த்தர் எனக்கு அடைக்கலம், என் கோட்டை, என் அரண், என் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. சாத்தானை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவன் ஒளியின் தூதனாயிருக்கிறான். He masquerades like an angel of light. வெளிச்சத்தின் தூதனை போல காட்சி அளிப்பார். உனக்கு அவன் பைபிளை போதிப்பான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஏன் கஷ்டப்படுகிறாய், ஏன் கலங்குகிறாய்? நாங்க இங்கிருந்து பேசுவோம். அவன் சொல்லுவான், ஏன் கலங்குகிறாய், ஏன் கஷ்டப்படுகிறாய், முக்கால் கிளாஸ் ஊத்திக்கோ, எல்லா கவலையும் தீர்ந்துடும். இல்லைங்களாங்க? நீங்க உடனே அவனுக்கு பதில் சொல்வீங்க, நான் கர்த்தருடைய பிள்ளை ஆயிட்டே, கர்த்தருடைய பிள்ளையே கவலைப்படாதே, கானா ஊரிலேயே கர்த்தர் தானே. அவன் உனக்கு வசனத்தை போதிக்க தொடங்குவான். உடனே நீங்களும் கர்த்தர் பிள்ளை தானே அப்படின்னு நீங்க எடுத்து அது மோந்திக்கிறதுக்கு முன்னாடி எபேசியர் அஞ்ச படிக்கணும். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல்.
இருக்கீங்களா? ஆமென் சொல்ல மாட்டீங்களா? என்னை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்துரு உங்களை நீண்ட தூரம் இன்னொரு அடைக்கலத்தில் வைத்து இதுதான் உனக்கு ஆறுதல், இதுதான் உனக்கு வழி, இதை இதை விட இக்கட்டில் தப்பிக்க வழி இல்லை என்று உன்னை இன்னொரு அடைக்கலத்தில் கொண்டு போய் வெளிச்சத்தின் தூதனாய் இருக்கிற சாத்தான் உங்களை சிக்க வைக்கும் போது நீ அதில் ரொம்ப நாள் இருந்துட்டீனா அதுதான் உன்னுடைய டிப்ரெஷன். நீ அது எதுவா இருந்தாலும் திரும்பி நின்று சொல்லணும், இது எல்லாம் தற்காலிகமானவைகள், நிரந்தரமான என் அடைக்கலம் கர்த்தர் ஒருவர் மட்டுமே. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்கத்துல இன்னொரு வாட்டி சொல்லுங்க, அவர் தாங்க எனக்கு அடைக்கலம். ராங் ரெஃப்யூஜ், ஒரு தவறான அடைக்கலம் உங்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொண்டு வரும். ஒன்று, அது தேவனை விட்டு உங்களை தூரமாக்கிறோம். ரெண்டு, உங்களுக்கு தவறான ஏமாற்றத்தை கொண்டு வரும். எத்தனை பேர் இன்னைக்கு மன அழுத்தம் என்று சொல்லி பல தவறான அடைக்கலங்கள்ல போய் சிக்கி இன்னைக்கு அதை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற இளைய பிள்ளைகள் ஏராளம் உலகத்தில் பார்க்கிற என்னை கேட்கிற சபை மக்களை, உங்கள் சந்ததிகளையும் பார்த்து நிக்க சொல்றேங்க, இந்த உலகத்துல உங்களுடைய சின்ன குழந்தை சந்ததி கூட அடைக்கலம் வேற எதுவும் அல்ல, கர்த்தர் தான் உங்களுக்கு அடைக்கலம். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களாங்க? உலகத்தில் தான் இருக்கிறார்கள், அந்த வழியாய் போவார்கள், ஏன் அந்த வழியாய் நிற்பார்கள். ஆனால் அதை பார்த்த பின்பு சிறு பிராயத்திலிருந்தே கர்த்தருக்குள் வளர்க்கட்ட வளர்க்கப்பட்ட நம்ம பிள்ளைகள் சாட்சி சொல்லும் நாள் வரட்டும். அந்த வழியாய் போனேன், என்னை இழுத்து பார்த்தது, என்னை ஆறுதல் படுத்த பார்த்தது, ஆனால் எனக்கு அது அடைக்கலம் அல்ல, என் அடைக்கலம் கர்த்தர் ஒருவரே. இந்த சபையில சிறு பிள்ளைகள் கூட அந்த சாட்சியை சொல்லும் நாள் வருவதாக. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா?